யோசேப்பினுடைய 2 குழந்தைகளை அழைத்து யாக்கோபு தன் கைகளை மாற்றி எப்பிரேமின் தலையிலே வலது கையையும் மனாசேயினுடைய தலையிலே இடது கையையும் வைக்கிறான். யோசேப்பு வந்து அந்த கையை மாற்றி வைக்கிறார். அவன் தலைமகன். இல்லை, எனக்கு தெரிந்துதான் நான் வைத்திருக்கிறேன். மூத்தோன் சொல். எதற்காக அவர் கையை மாற்றி வைத்தார்? விவிலியத்தில் ரகசியம் வெளிப்பட்டு இருக்கிறது. முடிந்தால் வாசித்துக் கொள்ளும். யாருக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது, யாருக்கு கிடைப்பதில்லை? மூத்தோனாக பிறந்தார்கள் என்பதற்காகவே அவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. தகுதி இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும் என்று சொல்கிறது. இதை நான் படிக்கிறேங்க, சங்க இலக்கியத்துல படிக்கிறேன். ஒரு வயிற்றில் பிறந்தோருள்ளும் சிறப்பின் பாலார் தாயும் மனம் திரியும் உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் ஆசீர்வாதத்தை மாற்றி தருகிறார். எப்படி ஆசீர்வாதம் மாற்றி வந்தது? யூதாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் எப்படி யோசேப்புக்கு வந்தது? யூதாவிற்கு ஏன் ஆசீர்வாதம் கிடைத்தது? ஏன் லாவிக்கு கிடைக்கவில்லை? பென்யமீனுக்கு ஏன் கிடைக்கல? அவன் காலையில் வேட்டையாடுவான், பங்கு போடுவான், மாலையில் வேட்டையாடி உட்கார்ந்து தின்பான் என்று சொல்கிறது பைபிள். யார் யாருக்கு என்ன கிடைக்கிறது? நீங்க கொஞ்சம் உள்வாங்கி பயணம் பண்ணி பாருங்க. பாருங்களேன், நான் உங்கள் மதத்தை சார்ந்தவர் இல்லை. நான் எப்படி படிக்கிறேன் பைபிளை, எப்படி வாசிக்கிறேன்? நான் வாசிக்கின்ற பொழுது என் உணர்ச்சி வசப்படுகிறேன்.